புத்தூர் ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத புற்றிடங்கோடீஸ்வரி ஆலயத்தில் வள்ளி தேவசேன சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண வைபவம் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டை அருகே உள்ள புத்தூர் ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத புற்றிடங்கோடீஸ்வரி ஆலயத்தில் இந்த சஷ்டி பெருவிழாவை முன்னிட்டு வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு முன்னதாக சுவாமி அம்பாளுக்கு பெண்கள் சீர்வரிசை தட்டு தாம்பலங்கள் எடுத்து கோவில் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு பட்டு வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டு சகல சமுதாயங்கள் அக்னி ஹோமங்கள் வார்க்கப்பட்டு ஆகம விதிகள் படி சுவாமி சுப்பிரமணிய சுவாமிக்கும் அம்பாள் வள்ளி தேவசேனாவுக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்தனர். திருக்கல்யாண வைபவத்திற்கான ஏற்பாடுகளை கோயில் செயல் அலுவலர், அருங்காவலர் குழுவினர், கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
கல்பதி பிரபாதகே கிருதிர்மமங்கே நட்சத்திரம் தத்தூர்வதோபீச்சமிதாவி சூரிய உதயத நட்சத்திரம் யாவது புண்ணியானம் பிரபந்தோ பிரவர்த்த சர்வம் வை பூர்ணாபுதிமேஹ சர்வதேவாப்னோதி அதோ மயா பிரதிஷ்டதி. விஸ்வே தேவாசோக்தவாஜ பிருதிவே மாதர் மாமாகி கொம்சேர்மதுமணி பண்ணீங்க எல்லாரும். வா.